அதாவது ஹிஸ்புல்லாவுடைய அந்த முகாமிலிருந்து வெளியேறி தனித்துவமாக தனித்து நின்று போராட வேண்டிய ஒரு நிர்பந்தம் எனக்கு ஏற்பட்டது. இதை ஏன் சொல்லுகின்றேன் என்றால், ஒரு சமூகத்தினுடைய தேவை என்கின்ற பொழுது ஒரு சமூகத்தினுடைய உரிமை, ஒரு சமூகத்தினுடைய ஒரு சமூகத்தினுடைய எதிர்பார்ப்பு, இவைகளை எல்லாம் நாங்கள் எங்களுக்கு உள்வாங்கி சமூகம் எங்களிடம் எதை எதிர்பார்க்கின்றது என்கின்றதை விளங்கிக் கொண்டு செய்வதுதான் அரசியல். அதற்கு மாற்றமாக ஒட்டுமொத்த எங்களுடைய சுயலாபங்களுக்காக, ஒட்டுமொத்த எங்களுடைய சுகபோகங்களுக்காக அரசியலில் நாங்கள் தொடர்ந்தும் பயணிக்க கூடாது என்று நான் ஆசைப்படுகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வகையில் நாங்கள் எதிர்வரும் பதினேழாம் தேதி எங்களுக்கு கிடைக்க இருக்கின்ற அந்த ஆணை என்பது வெறுமனே காத்தாங்குடியை மீட்பதற்கு அல்லது ஓட்டமாவடியை மீட்பதற்கு அல்லது கல்குடாவை மீட்பதற்கென்று இல்லாமல் இலங்கையில் வாழுகின்ற ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகம் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கும் மீண்டும் ஒருமுறை இனவாத கும்பல்களால் எங்களது சமூகம் இன்னல்களுக்குட்படுத்தப்படாமல் நாங்கள் உறுதி கொடுக்கின்ற ஓர் விடயம்தான் நாங்கள் பதினேழாம் தேதி தீர்மானிக்க போகின்ற அந்த விடயம். இப்பொழுது பரவலான ஒரு பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மைத்திரிபால சிறிசேன அவருடைய அணிதான் நாங்கள் போட்டியிடுகின்றோம் என்று. இது எந்த அளவுக்கு என்றால் முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைக்கின்ற ஒரு விடயம். வீதியில் ஒட்டப்பட்டிருக்கின்ற போஸ்டர்களை பார்க்கின்ற பொழுது அதிலே மைத்திரிபால சிறிசேன, அதாவது அது உத்தம ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவருடைய அந்த புகைப்படத்தினை போட்டு அதுக்கு பக்கத்தில் எந்த மைத்திரிபால சிறிசேன அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் முஸ்லிம்களுடைய ஹலால் பிரச்சினை, முஸ்லிம்கள் மாடறுக்கின்ற பிரச்சினை, முஸ்லிம்கள் சுதந்திரமாக நடமாடுகின்ற பிரச்சினை தொடரும். அதே நேரத்தில் மைத்திரிபால சிறிசேன அவர்கள் சரத் பொன்சேகா தூங்கிய அதே கட்டிலிலும் அவர் அணிந்த அந்த அரைக்கால் சட்டையும் அந்த அரைக்கால் கலிசனையும் போட்டுக்கொண்டு கூண்டிலே உறங்குவார் என்று சொன்ன அதே தலைமைத்துவம் இன்று தான் கை கொடுப்பது போன்று ஒரு போட்டோவை பிடித்து பேஸ்புக்கில் போடுவது, நான் மைத்திரி ஆள்தான், நான் மைத்திரியோடு தான் இருக்கின்றேன் என்று சத்தமிட்டு எல்லா கூட்டங்களையும் சொல்லுவது, இதற்கு மாற்றமாக இவ்வாறெல்லாம் செய்துவிட்டு கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு இந்த நாட்டிலே இருந்த ஒட்டுமொத்த சொத்துக்களை சூறையாடிய மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய ஊழல்களை பற்றி விசாரணை செய்யப்பட வேண்டும் என்கின்ற நிலைமை ஏற்பட்ட பொழுது அவரை நீங்கள் விசாரணைக்கு அழைக்க கூடாது, அவரை நீங்கள் எந்த காரணம் கொண்டும் விசாரணைக்கு அழைக்க கூடாது என்று இரவு பனிரெண்டு மணி வரைக்கும் அதையும் தாண்டி பாராளுமன்றத்தில் சத்தியாகிரகம் இருந்துவிட்டு இன்று சொல்லுகின்றார், நான் மைத்திரியால் தான், எனக்கும் மைந்தைக்கும் சம்பந்தம் இல்லை. யாரை ஏமாற்றுகிறார்? மக்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். வெற்றிலைக்கு நீங்கள் வாக்களிக்கின்றீர்களா? உங்களது முஸ்லிம் ஒரு இன சகோதரரை குத்துவதற்கும் வெட்டுவதற்கும் கத்தி தீட்டுகின்றீர்கள். நீங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். உங்களுடைய சகோதரனை நீங்கள் உங்களுடைய சகோதரனுடைய பொருட்களை, அவனுடைய இரத்தத்தை, அவனுடைய குடும்பத்தை, பொருளாதாரத்தை அழிப்பதற்காக நீங்கள் அளிக்கின்ற வாக்குதான் வெற்றிலைக்கு வாக்களிக்கின்ற என்கின்ற அந்த நிலைமையை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எதிர்வரும் பதினேழாம் தேதி என்பது எங்களுடைய ஊருடைய தலைமைத்துவத்தை மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த மாவட்டத்தினுடைய முஸ்லிம் காங்கிரஸ் தலைமைத்துவத்தினை நாங்கள் வென்றெடுக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. முஸ்லிம் காங்கிரஸ் என்பது நாங்கள் நினைக்க கூடாது வெறுமனே அது ஒரு கட்சி அல்லது ஒரு இயக்கம் என்று. ஒட்டுமொத்த முஸ்லிம்களுடைய அந்த இருப்பினையும் அதனுடைய உரிமையினையும் நாட்டில் மாத்திரமல்ல, தேசிய ரீதியில் மாத்திரமல்ல, சர்வதேச ரீதியில் பேசுகின்ற ஒரு மாபெரும் சக்தி என்பதை நீங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எங்களுடைய அந்த